சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் விமான நிலையம், ரயில் நிலையம் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நாட்டின் எழுபத்து எட்டாவது சுதந்திர தினம் நாளை கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் மோடி தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரை நிகழ்த்துகிறார். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பிறகு மோடி பங்கேற்கும் முதல் சுதந்திர தின விழா இதுவாகும். இதன் மூலம் தொடர்ந்து பதினோராவது முறையாக தேசிய கொடியை ஏற்றும் வாய்ப்பை மோடி பெற்றுள்ளார். தமிழக அரசு சார்பில் சென்னையில் தலைமைச் செயலகம் அமைந்துள்ள புனித ஜார்ஜ் கோட்டையில் சுதந்திர தின விழா கொண்டாடப்படுகிறது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றுவார். விழாவில் இந்த ஆண்டிற்கான தகைசால் தமிழர் விருதினை காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனுக்கு முதலமைச்சர் வழங்கி சிறப்பிக்கிறார். சுதந்திர தின விழாவை ஒட்டி இன்று இரவு ஏழு மணிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னையில் விமான நிலையம், ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள் என மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகள் அனைவரும் தீவிர சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்படுகின்றனர். மதுரை விமான நிலையத்தில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. வாகன நிறுத்துமிடம், பயணிகள் வருகை தரும் இடம் என அனைத்து பகுதிகளிலும் மத்திய பாதுகாப்பு படையினர் தீவிர கண்காணிப்பில் உள்ளனர். வெடிகுண்டுகளை கண்டறியும் கருவிகளும் தயார் நிலையில் உள்ளன. கோவையில் ரயில் நிலையம், விமான நிலையம் மற்றும் பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். ரயில் நிலையத்திற்கு வரும் அனைத்து பயணிகளின் உடைமைகளையும் சோதனை செய்த பின்னரே அனுமதிக்கின்றனர். மத வழிபாட்டு தலங்களிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், திருச்செந்தூர் முருகன் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் உள்ளிட்ட ஆலயங்களுக்கு வரும் அனைத்து பக்தர்களும் சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.